வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு 38 சைஸு நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து வெட்ட போகிறோம். அது எப்படி வெட்டுறது என்ன ஏதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு விளக்கம் என்னங்கிறது சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெடிமேடு ப்ளவுஸு. இதில் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த கரெக்ஷன் பண்ணி தான் நம்ம வந்து புதுசாக வெட்ட போகிறோம். இவங்க வந்து இப்போ புதுசாக வந்திருக்கிறாங்க. இந்த ரெடிமேடில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்கங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டே வரேன். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரெடிமேடு ப்ளவுஸ் வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகிடாது. ஒரு சிலர் செட் ஆகிடும், ஒரு சிலர் செட் ஆகாது. அதனால் அந்த ரெடிமேடில் வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் வரும். அதாவது லூஸு, டைட்டு, கழுத்து தொங்குறது, செஸ்ட்டு லூஸு, இந்த மாதிரி ஏகப்பட்டது வரும். இவங்க வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள், ரெடிமேடு தான் அவங்களுக்கு செட் ஆகிருக்குது, ஒரு சிலர் செட் ஆக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் கண்ணுமுடியே காட்டுறேன் பாருங்கள், 38 சைஸு சரிங்களா. ரெடிமேடில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரெடிமேடோட அதாவது ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வந்துடாது. ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒரு சிலர் செட் ஆகும், ஒரு சிலர் செட் ஆகாது. அதாவது பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து எப்படி ப்ராப்பராக கட் பண்ணணுங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது 38 சைஸு. ஒவ்வொன்றா நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லிட்டு வரேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல் இங்கே பாருங்கள், ஒரு பிட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த பிட்டில் வந்து ஃபஸ்ட்டு தச்சு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நிறையா ப்ளவுஸ் எடுத்து வந்தாருன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க புதுசாக வந்திருக்கிறாங்க. உங்களுக்கே பாருங்கள் சொல்லிட்டேன், 38 சைஸ் கொடுத்துருக்குறாங்க சரிங்களா. இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் இங்கே பாருங்கள், ஹைட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒன்றா சொல்லிட்டு வரேன். நான் 14 இருக்குது சரிங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், கீழே வந்து துணி கொடுத்து தைக்கிறதுக்காக நம்ம வந்து முழுசாக கோடு போடல, கொஞ்சம் வந்து ஆஃப் இன்ச் தள்ளி வச்சு தான் கோடு போடுறோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, கோடு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 14 இன்ச்சு சரிங்களா. இப்போ வந்து மேலே ஆஃப் இன்ச்சு பிடிக்கிறதுக்காக 14 வச்சு நான் கோடு போடுறேன். இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் இது வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத, ஃபிட்டிங்கை எப்படி கட் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து ஷோல்டர் அளக்குறோம். ஷோல்டர் 14 வருது சரிங்களா. இவங்க என்னென்ன சொன்னாங்கங்கிறது நீங்கள் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா புரியாது. ஒவ்வொன்றா நான் என்ன பண்ணுறேங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா. இங்கே பாருங்கள், 14 இருக்குது. 14 இவங்களுக்கு வச்சா செட் ஆகாது. இங்கே பாருங்கள், அதாவது நான் வந்து ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அதாவது 13 வர மாதிரி வைக்கிறேன், 7 வைக்கிறேன் சரிங்களா. நீங்கள் பார்த்துட்டே வாங்க என்னென்ன பண்ணுறேன்னு. அதாவது 7 வைக்கிறேன். இப்போ வந்து இங்கே 14 இருக்குது பார்த்தீங்களா, 13 வர மாதிரி நான் வைக்கிறேன் சரிங்களா. இவங்க சொன்ன மிஸ்டேக்லாம் ஒன்றா சொல்லிட்டு வரேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதாச்சுங்களா. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேங்க பாருங்கள், பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆம்கோல் 6 வருது சரிங்களா. ஆம்கோல் கரெக்டாக ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் நான் வந்து இது என்ன இருக்குதோ நான் அதான் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், 6.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். வச்சு இங்கே பாருங்கள், இப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக நான் கோடு போடுறேன்.
நீங்கள் பார்த்துட்டே வாங்க, இதே மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஃபிட்டிங் பக்காவாக வந்துடும். இவங்க என்ன சொன்னாங்கிறது தெரிஞ்சுக்குவீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஜஸ்ட்டு 22 இருக்குது. சரிங்களா? இந்த 22ங்கிறது இவங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதே தான் வைக்க போகிறோம். 22ங்களா? அப்படியே நம்ம 3 இன்ச்சு வந்து ப்ளஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், 25 வரும். அப்போ வந்து 12.5 வச்சுக்கலாம். சரிங்களா? 12.5 வச்சு நான் இங்கே ஒரு கோடு போட்டேன். இந்த ஆம் கோட்டை பாருங்கள், 3/4 இன்ச்சு வர மாதிரி இப்படி வளைச்சி நான் ஒரு கோடு போட்டேன். இப்போ வந்து ஹிப் சைஸ் பார்த்தீங்கன்னா ஹிப் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், 19 வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்கு 19ல் இப்படி பாதி போட்டிங்க. இங்கே பாருங்கள், 9 வரும். அப்படி இங்கே வைங்க, ஒரு கோடு சும்மா போடுங்க. அங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போடுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு கோடு போட்டுங்க. இந்த ஸ்கேல் அளவுக்கு இங்கேயும் ஒரு கோடு போடுங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொன்றா ஒவ்வொரு மெத்தடாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குது, 2.75 இருக்குது. இப்போ இங்கே 1/2 இன்ச்சு போயிடும். 2.5 தான் வைக்க போகிறோம். இப்போ 2.75 வருதுங்களா? இப்போ இங்கே 1/2 இன்ச்சு போயிடும். இந்த 2.75 வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே 1/4 இன்ச்சு போயிடும். அப்போ வந்து ஷோல்டர் வந்து 2.5 தான் வரும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இந்த நெக்கு வந்து பாருங்கள், இங்கேருந்து அளந்துங்க 7.5 இன்ச்சு வருது. சரிங்களா? இப்படி கூட நீங்கள் செக் பண்ணிங்க, 7.5 6.5 சரியாக வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து என்ன பண்ணலாம், இங்கே பாருங்கள், இது அவங்களுக்கு வந்து சரி வரல, ரொம்ப நாளாக நான் வந்து ரொம்ப ரெடிமேடு யார் எந்த டெய்லர்ட்டையும் எனக்கு செட் ஆக மாட்டேங்குதுப்பா, நீ எப்படியாவது எனக்கு தைச்சி கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. ரெடிமேடு போடுறேன், இதில் பாரு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா இடையில உங்களுக்கு சொல்லிட்டேன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, புரிஞ்சுங்களா? இப்போ நான் இது மாதிரி மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த பேக் இருக்குது பார்த்தீங்களா, இது எப்படியே எடுங்க. இங்கே பாருங்கள், இங்கே 1/2 இன்ச்சு மேலே போயிடும். இங்கே பாருங்கள், இப்படி வச்சு பாருங்கள், ஆல்ரெடி இது கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இதே அளவு தான் நம்ம கோட்டுக்குள்ளே தான் வெட்ட போகிறோம். இது பேக் வந்து கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இதை நம்ம வெட்டிக்கலாம். எப்படி வெட்டுறோம் அதே மாதிரி வெட்டிட்டு வாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அரைக்காத்து ஒன்று போட்டுங்க. இப்போ நெக்கு வந்து அப்புறமா நம்ம வெட்டிக்கலாம். இது நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இது வந்து நார்மல் கட்டு தான். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட்லாம் கிராஸ் கட்டிங் வந்து ஏதோ ஒரு சில தான், ஒரு ரேர் தான், நார்மல் கட்டிங் தான். ஏன்னா நம்ம நார்மல் தான் வெட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், அப்படி இங்கே வந்து போட்டுங்க. உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு எந்த மாதிரி புரியல என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறது சொல்லுங்கள், அதையும் நான் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து போட்டு விட்றேன். இது பாருங்கள், இதே மாதிரி மார்க் பண்ணுங்கள். கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்கிற ஒவ்வொன்றா நான் சொல்லிகிட்டே வந்தோம்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். சொல்லிட்டேன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால தான் வந்து நான் சொல்ல சொல்ல நீங்கள் நான் என்னென்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு வாங்க. மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கோட்டுக்கு நேரம் அப்படி கோடு போட்டுங்க. எப்படிலாம் மார்க் பண்ணுறோன்னா அப்படி பண்ணுங்கள். உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. கண்டிப்பாக வந்து உங்களால் எது ஈஸியாக கட்டிங் பண்ணலாம். கட்டிங்கில் மிஸ்டேக்குங்கிறது வராது. நிறைய பேர்த்துக்கு கட்டிங்கில் தான் மிஸ்டேக் வருது. அதனால் கட்டிங் நீங்கள் கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா ஸ்டிச்சிங் வந்து நல்லா நல்லா வந்துடும். அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக வெட்டணுங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக எல்லாமே சொல்லிகிட்ருக்கிறேன். பாருங்கள், இங்கேருந்து கோடு போட்டுங்க. இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணிட்டோம். இங்கே வந்து தையலுக்காக, அதாவது துணி விடுவோம் தெரியுங்களா, எக்ஸ்ட்ரா அது சரிங்களா. இங்கே பாருங்கள், நேராக இங்கே வந்து ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே இந்த இடத்துல ஒரு இஞ்சி முக்கால் இஞ்சில் ஒரு இஞ்சி தள்ளி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு இஞ்சி அளவுக்கு தள்ளி வச்சு கோடு போடுங்க. அப்படி போட்டிங்களா? இப்போ பாருங்கள், இந்த யோக் பட்டிக்காக நான் அதை பார்க்கல, உங்களுக்கு நான் சொல்கிற விஷயத்த இங்கே பாருங்கள், இப்படி கரெக்டாக வந்து 3.25 இன்ச்சு வச்சு கோடு போடுங்க. இங்கேயும் 3.25 இன்ச்சு வச்சு கோடு போட்டுருங்க. போட்டிங்களா? இப்போ வந்து நெக்கு பாருங்கள், உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க இந்த ப்ளவுஸ் போட்டால் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும், அவங்க பின்னூசி போட்டு இப்படி போடுறேன்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே போட்டுட்டு இப்படி போட்டால் தான் எனக்கு ஃபிட்டிங் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் வந்து ரொம்ப லூஸ் கொடுத்துட்டாங்க, புரிஞ்சுதுங்களா? அதனால் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டை வந்து கொஞ்சம் டைட் பண்ணுறோம். அதனால தான் வந்து ஷோல்டர்லாம் நம்ம வந்து உள்ளே கொண்டு வந்துருக்குறோம். இப்போ ஆல்ரெடி வந்து பேக்குக்கு வந்து அவங்க கரெக்டாக இருக்குது. ஃப்ரண்டில் வந்து அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட்லேயும் பாருங்கள், இங்கே பாருங்கள், இவ்வளோ கேப் வச்சுருக்குறாங்க. இவ்வளோ கேப்புங்கிறது பார்த்திங்கன்னா தேவையில்லைங்கிறத விட, அதாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மெஷர்மெண்ட்டுக்கு பிரகாரம் இது வந்து வச்சதுனால உங்களுக்கு வந்து பேக்கில் வந்து லூஸ் கிடச்சி ஃப்ரண்டில் வந்து டைட்டு கொடுக்கணும். ஆனால் வந்து இந்த நெக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ரொம்ப இறக்கி இந்த லூஸாக வெட்டியிருக்கிறாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு வந்து இந்த அளவுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா பாடி கரெக்டாக இருக்குது, நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லூஸ் வருது. அதாவது இங்கே பாருங்கள், இப்படி லூஸ் வருது, இவ்வளோ லூஸ் வருதுன்னு சொன்னாங்க. அவங்க பிடிச்சே காமிச்சாங்க. அவங்க ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸும் போட்டிருந்தாங்க. நான் இது ரெடிமேடு தான்ப்பா போட்டிருக்கிறேன், இந்த மாதிரி தான் எனக்கு பிரச்சனை வருது, எனக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுப்பா அப்படின்னாங்க. நீங்கள் ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து துணி எடுத்துகிட்டு வாங்க, நான் உங்களுக்கு தைச்சி தரேன்னு சொல்லிக்கிறேன். அது வந்து உங்களுக்கு நான் வீடியோ வந்து நான் எப்படி என்னென்ன கரெக்ட் பண்ணியிருக்கிறேன், என்னென்ன கரெக்ஷன் பண்ணிக்கிறேன் சொல்கிறதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணிங்க. இங்கே பாருங்கள், இப்படி வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு தான் மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இது பாருங்கள், 7 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இதையும் நம்ம செக் பண்ணிக்கிறோம். நெக்கு பாருங்கள், அதை இப்படி கிராஸில் வந்துங்க 7.75 மாதிரி வருது. இது பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணுங்கள், 7 வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இது வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள், 7 இன்ச்சு வருது. சரிங்களா? பார்த்தீங்களா, அந்த 7 இன்ச்சு தான் இங்கேயும் வருது. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதில் என்ன 7 இன்ச்சு இருக்குது, நம்ம எப்போ ஒரு இன்ச்சு வைப்போம். அதாவது இங்கே ஆஃப் இன்ச்சு போயிடும், இங்கே டாட்டுக்கு ஆஃப் இன்ச்சு போயிடும். கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். நான் கரெக்ஷன் பண்ணதுனால, அதாவது இங்கே பாருங்கள், இங்கே குறைச்சிருக்கிறேன், ஷோல்டரையும் கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு இருங்க மார்க் பண்ணி விட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்டில் வந்து கழுத்து லூஸ் வந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி வராது. ஃப்ரண்டில் லூஸ் வருதுங்கிறது பிரச்சனை வராது. பாருங்கள், மார்க் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு நான் மேலே இது வச்சு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மேலே ஆஃப் இன்ச்சு இருக்குங்களா? இங்கே பாருங்கள், மேலே வச்சுட்டு பார்த்தீங்களா, அதை தாண்டி வெளியே வந்துடும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், வெளியில் வந்துடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டருக்கு கூட இங்கே பாருங்கள், இங்கே இன்னும் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஜூம் பண்ணி கூட பாருங்கள், இங்கே இருக்குது மார்க்கரு. இங்கே நம்ம இப்படி தான் வைக்கிறோம். பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, கரெக்டாக ஒரு இன்ச்சு பக்கம் வந்துடும். ஏன்னா நம்ம உள்ளே தான் வெட்ட போகிறோம், அதனால் அதாவது கோட்டுக்கு வெளியே தான் வெட்ட போகிறோம். அது தைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 3/4 இன்ச்சுங்கிற மாதிரி உங்களுக்கு டைட் வந்துடும். ஆல்ரெடி ஷோல்டரும் குறைச்சிட்டோம், இதே நம்ம குறைச்சோன்னா உங்களுக்கு அந்த லூஸுங்கிறது வராது. ஆல்ரெடி ஃபிட்டிங் வந்து நம்ம இங்கே கொண்டு வந்துட்டோம். புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், உங்களுக்கு புரிஞ்சுங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் ஆர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 வைக்கிறேன், அதாவது 4.25 வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். 4 இன்ச்சு அவங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் மிஸ்டேக் இல்லை. இப்போ பாருங்கள், அந்த லூஸ் வர்றதுக்கு காரணம் இந்த டாட்டும் தான். இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சுங்க. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், எஸ்பெண்ட் ஆகுது. அதனால் நீங்கள் லூஸாகவே பிடிச்சி இங்கே பாருங்கள், இங்கே வருது. இதில் 1/4 இன்ச்சுங்கிற மாதிரி இப்படி குறைச்சிங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் அதை பண்ணலாம். இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சு இந்த கோடு போட்டுருக்க பார்த்தீங்களா ரெண்டு பக்கம், அதை வச்சு கரெக்டாக பாருங்கள், அந்த இடத்துல வந்துச்சு. கரெக்டாக நேராக கோடு போட்டுங்க. பாருங்கள், இங்கே மார்க் பண்ணிக்க பார்த்தீங்களா, கரெக்டாக இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கரெக்டாக 1.5 இன்ச்சு, இங்கேயும் 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய உடல்நிலை வந்து கொஞ்சம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒவ்வொருத்தருக்கும் எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நான் இவங்களை வந்து பார்த்தோன்னே சரி இவங்களுக்கு இந்த மாதிரி மெஷர்மெண்ட் வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னால நான் வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் நான் வைக்கிறேன். ஆல்ரெடி நான் இதில் அளவில் நான் பார்க்கல. இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், கரெக்டாக இருங்க உங்களுக்கு காட்டிடுறேன். 1 இன்ச்சில் இது மார்க் பண்ணிங்க, இங்கேருந்து இப்படி மார்க் பண்ணிங்க. இது ஒரு easy method தான் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டீங்களா? இங்கே பாருங்கள், அடுத்து கரெக்டாக அப்படி பண்ணுவீங்க. பாருங்கள், நான் மார்க் பண்ணுறது தான் கரெக்டான பாயிண்ட்டு, சரிங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஆல்ரெடி மார்க் பண்ணிட்டேன். இந்த ஃபிட்டிங்கிறது கரெக்டாக வந்துடும். இந்த ஃப்ரண்டில் லூஸுங்கிறது எதுவுமே வராது, அவங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த இதையும் நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து சைடில் 1.5 இன்ச்சு போயிடும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், துணியே இல்லை பாருங்கள். சைடில் ரெடிமேடில் மேக்ஸிமம் துணி கொடுக்க மாட்டாங்க. பாருங்கள், துணியே இல்லை. துணி இல்லாமலே பாருங்கள், இதுதான் பாயிண்ட்டு. அதாவது இதுதான் நம்மளுடைய அளவு. இந்த இடத்துல நான் அதை உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நான் இழுக்கலை, நார்மலாக இழுக்கிறேன். இந்த பட்டி சைஸ்க்கு பெருசு வந்துடுச்சு, புரிஞ்சுதுங்களா? அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல அந்த லூஸ் வருது. அதாவது இப்படியும் லூஸ் வருது, அவங்களுக்கு இப்படியும் லூஸ் வருது. அதை நான் அவங்க சொல்ல தெரியாமல் சொன்னாங்க. அவங்களை பார்த்தோன்னே காமிச்சோன்னா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து நான் இந்த மாதிரி இதில் கொஞ்சம் டைட் பண்ணியிருக்கிறேன்.
ஹைட்டில் கொஞ்சம் டைட் பண்ணியிருக்கிறேன், நெக்கையும் கொஞ்சம் வந்து டைட் பண்ணியிருக்கிறேன். அதனால் இந்த லூஸுங்கிறது கண்டிப்பாக வராது. ஏன்னா நிறைய அனுபவத்தில் இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு பண்ணி கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிறதுனால இங்கே பாருங்கள், ரெடிமேடோடய வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதனால் இதில் இந்த பிரச்சனை சொன்னாங்க, இதை நம்ம வந்து கரெக்ட் பண்ணியிருக்கிறோம். புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு இந்த அளவு மெஷர்மெண்ட்டில் அப்படியே தைச்சோம்னா பர்ஃபெக்டாக வரும். அதாவது இடுப்பு கையெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு இருக்கிறாங்க. நெக்கில் தான் இந்த ஃப்ரண்டில் தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த விதமான பிரச்சனையும் வராது. இதே மாதிரியே நீங்களும் தைரியமாக வெட்டிக்கலாம். இது பாருங்க, இப்படியே விட நீங்கள் வெட்டுங்க. கோட்டுக்கு வெளியே வெட்டுங்க, கோட்டு உள்ளே வேண்டாம். கோட்டுக்கு வெளியிலேயே அப்படியே அழகாக வெட்டுங்க, கரெக்டாக வந்துடும். துணி வந்து பார்த்திங்கன்னா அவங்க டெஸ்டிங்காக தான் இந்த துணி கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருவோம். எந்த விதமான மிஸ்டேக்கும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அதனால தான் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோ வந்து போடுறேன். நான் இந்த மாதிரி மிஸ்டேக்கோடு வந்திருக்கிறாங்க. இன்னும் நிறையா இருக்குது. இது ஒரு மிஸ்டேக்குன்னு இல்லை, நிறைய பேர் நிறையா விதமாக ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த மாதிரி பண்ணணும், எப்படி கட் பண்ணணுங்கிறது நான் கேட்பேன். ஒன்றா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளமோ அதெல்லாம் நான் சரி பண்ணி கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வர ஆள் எல்லாமே ப்ளஸில் தான் இருக்கிறாங்க, மைனஸுங்கிறது இல்லை. ஆனால் நிறையா பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்று போய் ஒன்று போய் ஒன்று வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. அதான் மாறி மாறி வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறீங்க என்னங்கிறது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுட்டு உங்களோட தவறுகள், நீங்கள் என்னென்ன செய்கிறீங்க மிஸ்டேக்கு அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுங்க. என்னோடய அனுபவங்களை நான் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கிறேங்கிறத உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கும் அந்த மாதிரிலாம் ஏதாவது பிரச்சனைகள் வந்தது என்ன பண்ணுறது இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். பார்த்து தெரிஞ்சுங்க. இங்கே பாருங்கள், அடுத்து ஸ்லீவ்ஸ்க்கு நான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டாக போட்டுங்க, துணி ஆல்ரெடி இருக்கிறதுனால நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு ஸ்லீவ்ஸ் லென்த்து பார்த்தீங்களா, இதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், கரெக்டாக இது வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக எல்லாமே செக் பண்ணி செக் பண்ணி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. ஓப்பன் வந்து இப்படி வச்சுங்க. வச்சுட்டு நீங்கள் ஸ்கேல் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி 1.5 இன்ச்சு டேப் வச்சு நீங்கள் அளந்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து நீங்கள் இப்போ பார்த்துங்க. தைக்கும் போதும் அதை கரெக்ட் பண்ணிங்க. 3 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ பாருங்கள், இங்கேருந்து அப்படியே கொண்டு வந்துடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிங்க. நான் வந்து மேக்ஸிமம் வந்து நான் கட் பண்ணுறது இல்லாமல் மேக்ஸிமம் செட் ஆகிடும். உங்களுக்கு வந்து புரியணும் தெரியணுங்கிறதுக்காக இப்போ ஜஸ்ட்டு அவ்வளோதான். இங்கே பாருங்க, இப்படி வைக்கிறோம், பார்க்குறோம், 11 வருது. சரிங்களா? அந்த 11 தான் நம்ம வந்து இங்கே வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்படி கரெக்டாக வச்சுங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு கால் இன்ச்சு கம்மியாக வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா மேல் துணி வந்து பெருசு மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் வந்துடும். அதாவது புதுசாக பழகிறவங்க கண்டிப்பாக மேல் துணி இழுத்துருவீங்க. அதனால் கால் இன்ச்சு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிங்க. பார்த்தீங்களா? நீங்கள் இதே மாதிரியே வெட்டிக்கிங்க. இல்லைனா இழுக்காமல் தப்பேன் அப்படின்னா ஓகே தான். ரொம்பவும் இழுக்கவும் கூடாது. இழுத்து இழுத்து பழகிட்டிங்கன்னா அதே பழகிடும். ஒரு சில துணிக்கெலாம் வந்து செட் ஆகாமல் போயிடும். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் கரெக்டாக வெட்டிக்க பாருங்கள். இங்கே பாருங்க, அவ்வளோதான். அவ்வளோதான் வெட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சிங்கிள் சிங்கிளாக நம்ம வெட்டிக்கிறோம். இதை வந்து அப்படியே கவர் தட்டு வந்து எடுத்து இங்கே பாருங்கள் போட்டுக்கலாம். அவர் மதிப்பாக வெட்டிக்கிறேன். இங்கே பாருங்கள், பாருங்கள், நல்லாவே இப்படி எடுத்துங்க. உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து செம்மையாக வரும். புரிஞ்சுங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நெக்கு வந்து வெட்டிடலாம். இது பாருங்க, கோட்டுக்கு வெளியவே அழகாக அப்படி வெட்டுங்க. கரெக்டாக கோட்டு வெளியே வெட்டுங்க. இப்போ தைக்கும் போது கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட்டு கரெக்டாக வந்துடும். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பாருங்கள், அடுத்து நம்ம வந்து யோக் பட்டி வெட்டிடலாம். யோக் பட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. அப்புறம் தைக்கும் போது தான் வந்து ஐயோ பெருசாக வந்துச்சு பெருசாக வந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதனால் அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. செக் பண்ணுறதுனால தப்பே கிடையாது. தைக்கும் போது நம்ம வந்து பிரிச்சுக்கிட்டு அதை இது பண்ணிகிட்டு இருக்கிற நேரம் நம்ம வந்து செக் பண்ணி செக் பண்ணி வந்து கட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. இப்போ கோடு போட்டுங்க. இது எவ்வளோ இருக்குங்கிறது பார்த்துங்க. பாருங்கள், 10 வருது கரெக்டாக. நீங்கள் அதே 10 இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி 10 வச்சு கோடு போட்டுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், துணியை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். இப்போ எனக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க, அதனால் வந்து கொஞ்சம் இதாக ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ பாருங்கள், இது வந்து கரெக்டாக 5.5 வச்சுங்க. புரிஞ்சுங்களா? இது நம்ம வந்து ஆல்ரெடி அதை பார்க்க தேவையில்ல. அது 3.25 நம்ம வச்சுருக்கிறோம். அதுலேருந்து நம்ம வந்து ஒரு 5.5 வச்சு தைச்சாவே போதும். ஒரு இன்ச்சு, அதாவது ஒரு இன்ச்சு ஆஃப் இன்ச்சுங்கிற எக்ஸ்ட்ரா இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளே நம்ம மடிச்சு விட்ருவோம். 10ம் 10ஆம் வெட்டிட்டிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு வந்து மடிக்கும் போது பிரச்சனை வந்துடும். அதனால் வந்து எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு கால் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ராவோட வெட்டிக்கணும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா ஸ்டிப்னஸ் கிடைக்கும். அதனால் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யோக் பட்டி வந்து 2 இருக்குது. இன்னொரு துணி வந்து கிளாத் வந்து கொடுக்கணும்.
அது வந்து காட்டன்லேயோ இல்லை வேறு ஏதாவது உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி கொடுத்துங்க. ஸ்டிப்னஸ் வந்து நல்லா வரும். இங்கே பாருங்கள், அப்படியே வெட்டிக்கங்க. ஒரு ஒரு இன்ச்சு பக்கம் இந்த மாதிரி ஒரு இன்ச்சு பக்கம் உங்களுக்கு வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அவ்வளோதான், முடிஞ்சது. பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். 38 சைஸு கட் பண்ணிட்டோம். இந்த பிட்டுங்கெலாம் பார்த்திங்கன்னா நெக்குக்கு வந்து நெக்கு பட்டி இதுக்கெலாம் வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரியான டவுட் எதாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணுங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இன்னும் நல்ல